கடலில் பாதுகாப்பான வழித்தடத்தை உறுதி செய்வதற்கும் பரஸ்பர எரிசக்தி வசதிகள் மீது தாக்குதலை நடத்துவதை தடை செய்வதற்கும் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடன் தனித்தனி ஒப்பந்தங்களை எட்டியுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தங்களை செயல்படுத்தப்பட்டால் உக்ரைனில் ரஷ்யாவின் மூன்று ஆண்டுகால போரை முடிவுக்கு கொண்டுவர அமைதி பேச்சுவார்த்தைகளை நோக்கி வாஷிங்டன் ஒரு படியாக கருதும் பரந்த போர் நிறுத்தத்தை நோக்கிய தெளிவான முன்னேற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் உக்ரைன் ஜனாதிபதி வலாடிமிர் ஜெலன்ஸ்கியை நம்ப முடியாது என்றும் வாஷிங்டன் அவருக்கு உத்தரவை பிறப்பித்தால் மட்டுமே கருங்கடல் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முடியும் என்றும் ரஷ்யா கூறியுள்ளது. இந்த நிலையில் கடல்சார் போர் நிறுத்தம் மற்றும் பரஸ்பரம் எரிசக்தி உள்கட்டமைப்பு மீதான தாக்குதல்களை நிறுத்துதல் ஆகிய இரண்டிற்கும் கியேவ் ஒப்புக்கொண்டதாக உக்ரைனின் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். முன்னதாக போரை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவதற்காக முயன்ற அமெரிக்கா முதலில் முப்பது நாள் முழு போர் நிறுத்தத்தை முன்மொழிந்தது. இதற்கு உக்ரைன் மார்ச் பதினோராம் திகதி அன்று கொள்கையளவில் ஒப்புக்கொண்டது. ஆனால் புடின் நீண்ட நிபந்தனைகள் மற்றும் கேள்விகளுடன் போர் நிறுத்த திட்டத்துக்கு பதிலளித்திருந்தார்.